Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் PC Peruvedai Farm அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தூய பெருவடை கோழிங்க மட்டுமே வச்சு ப்ரீட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரு பண்ண ஆரம்பிச்சு ஒரு வருஷத்தை ஒரு அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பண்ண ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆனாலுமே நிறைய அனுபவத்தை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களும் YouTube channel வச்சிருக்காங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் வச்சிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயிலாக கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா அவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இந்த பண்ணையோட வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரித்து போடுறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து இதோட பார்ட்டிஷன் செட்டப் மட்டும் பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாம். பார்ட்டிஷன் செட்டில் போய் எந்த மாதிரி சேவல்லாம் வச்சுருக்காங்க, எந்த மாதிரி பொட்டை போட்டிருக்காங்க, எந்த மாதிரி ப்ரீட் பண்ணுறாங்க, பார்ட்டிஷனோட அளவு, அதில் எந்த மாதிரி அடை வைக்கிற செட்டப்லாம் வச்சுருக்காங்க, அதை எப்படி அடையிறதுலாம் எந்த மாதிரி வச்சுருக்காங்க, இந்த டீட்டெயிலாம் இதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பார்ட்டில் வந்து அவங்க எப்படி கோழி வளர்க்குறாங்க, அது மாதிரி எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி மெடிசன்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாம் அடுத்த வீடியோ அடுத்த பார்ட்டில் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணை சம்மந்தமான வீடியோலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
உங்கள் பேர், இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படி சொல்லுங்க ப்ரோ.
ஸோ என் பேர் சபரி. இந்த Form வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் புது ரோடுங்க.
Okay bro.
சித்திரக்கோயில் ரோடு வழியாக போனோம்னா புது ரோடுன்னு ஒரு பஸ் ஸ்டாப் அங்கே அமைஞ்சிருக்குதுங்க.
Okay okay bro. எத்தனை வருஷமா ப்ரோ அந்த ஃபார்ம் பண்ணுறீங்க?
இது வந்து ஒரு 1 இயராக பண்ணுறாங்க.
ஓகே, ஃபார்மில் மெயினாக என்னென்ன பிரீட் ப்ரோ வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பெருவடை சேவல், இதில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பட்டாக்கொண்டை இருக்குது, கூவத்தாடி இருக்குங்க.
ஓகே ஓகே ப்ரோ. இந்த பார்ட்டிஷன் பற்றி எப்படி சொல்லுங்க ப்ரோ.
ஸோ இந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா 20க்கு 25 ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுள்ளி விட்டுருக்குறோம். ஓகேங்களா? சுள்ளி சேவல், ஒரு டை பிளாக் பொட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பார்த்தீங்கன்னா வள்ளுவர் பொட்டை ஒன்று இருக்கும், அப்புறம் கீரி பொட்டை ஒன்று இருக்கும்.
Okay okay bro.
ஓகேங்களா? ஸோ இந்த காம்பினேஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் போட்டு உடைச்சோம்னா நம்மளுக்கு நிறைய சுள்ளி வரும், பூதி வரும் அண்ட் மயில் வரும்.
Okay okay.
So அதுக்காக. அண்ட் இது இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 5 kg lineage ப்ரீடிங்ல இருந்ததுனால இப்போ கொஞ்சம் இறைகெல்லாம் கொட்டிட்டு.
Okay okay bro.
ஓகேங்களா? பொட்டைங்க எல்லாமே ஹை வெயிட் தாங்க, எல்லாமே 3 kg and above.
Okay bro, ஒரு சேவல் எத்தனை போட்டால் ப்ரோ மேக்ஸிமம் போடுவீங்க?
நான் வந்து 3லேருந்து 4 தாங்க போடுறேன். ஏன்னா அதுக்கு மேலே போட்டோம்னா நம்மளுக்கு வந்து குவாலிட்டி ஆஃப் சிக்ஸ் கிடைக்காது.
Okay bro.
Six எல்லாமே ஹேட்ச் ஆகும், பட் வீக்காக இருக்கும். அதனால 3லேருந்து 4 தான் மேக்ஸிமம்.
இப்போ ஒரு பார்ட்டிஷன்ல இருந்து ஒரு சேவலை 3 போட்டால் அந்த மாதிரி போட்டிருக்கீங்க ப்ரோ.
அது மாதிரி.
இதுல இருந்து உங்களுக்கு எவ்வளோ எக்கு கிடைக்கும், அது எத்தனை மாசத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும்?
நம்மளுக்கு ஒரு கோழிலேருந்து இது எல்லாமே ஹை வெயிட்டுங்கிறதுனால ஒரு கோழிலேருந்து 10லேருந்து 12 தான் ஒரு எக்கு.
Okay bro.
ஒரு கோழிலேருந்து 10லேருந்து 12 எக்ஸ் மட்டும் தான் விடும்.
Okay okay
மீதி அதுலேருந்து நம்மளுக்கு 80% தாங்க ஹேட்சே ஆகும்.
okay bro.
ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா அண்ட் மோரோவர் இப்போ நாலே விட்டா கூட எல்லா நாலு பொட்டையுமே கண்டினியூஸாக ஒரே டைம்ல முட்டை போடாதுங்க.
Ah okay
ஒன்று போடும், இல்லை ரெண்டு போடும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒன்று ரெண்டு போட்டதுக்கப்புறம் அவை வச்சதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கிட்டே வருவோம்.
okay
அவை வச்சுட்டு மீதி இருக்கிற பொட்டையை விடுவோம். ஒரு 2 months மட்டும் ப்ரீட் பண்ணிட்டு சேவலுக்கு ரெஸ்ட் விட்டுருவோம்.
okay okay. ரெஸ்ட்னா அதுக்கு ரெஸ்ட் டைம்ல அதுக்கு எந்த மாதிரி ப்ரோ ஃபுட்டு கொடுப்பீங்க?
ரெஸ்ட் டைம்ல நம்மளுக்கு ஃபுட் ஐட்டம் நான் உங்களுக்கு வேற மாதிரி கொடுப்போங்க. இப்போ நார்மல் ஃபீடு மாதிரி கொடுக்க மாட்டோம்.
ஓகே.
மார்னிங் பார்த்தீங்கன்னா அதுக்கு மக்காச்சோளம் கொடுப்போம், ஊற வச்ச சுண்டல் கொடுப்போம், அப்புறம் கிரீன்ஸ் கொடுப்போம், ஏதாவது பச்சை புல் இல்லைன்னா வந்து அசோலா இல்லைன்னா வாழைத்தண்டு.
ஆ Okay bro.
அப்புறம் இது இல்லாத நம்ம நார்மல் ஃபீடும் பண்ணுவோம். நார்மல் ஃபீடு வந்து இது கோழி தீவனம், கம்பு, அப்புறம் கோதுமை.
ஆ கோழி தீவனம் என்ன கம்பெனி ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க?
கோழி தீவனம் பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் பிராண்ட் யூஸ் பண்ணுறோங்க.
Okay bro.
So அதுதான் வந்து நாட்டுக்கோழிக்கு நல்லா இருக்கும். மற்ற பிராண்டெல்லாம் இது யூஸ் பண்ணுறது இல்லை, அதெல்லாம் ஒன்லி ஃபேட்டு மட்டும் தான் இது. இது மட்டும்தான் நல்லா ஒர்க் ஆகுது.
ஓகே. இந்த பார்ட்டிஷன் பற்றி எப்படி சொல்லுங்க ப்ரோ. இது எதனாவது பார்ட்டிஷனா இதில் என்ன பிரீடு விட்டுருக்கீங்க?
ஸோ இது செகண்ட் பார்ட்டிஷனு. இதில் பார்த்தீங்கன்னா பட்டாக்கொண்ட சேவல், செங்கருப்பு சேவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா டை பிளாக் பொட்டை ஒன்று, ஒரு வள்ளூர் பொட்டை, ஒரு காகப்பொட்டை, ஒரு கருப்பு பொட்டை விட்ருக்குங்க.
Okay bro. ம். Okay bro. Ah okay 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 bro.
So இதில் பார்த்தீங்கன்னா 2 பொட்டை அடப்படுத்துடுச்சு.
Okay
ஓகேங்களா? அந்த காகப்பொட்டையும் வள்ளூரும் அடப்படுத்துடுச்சு.
okay okay.
இந்த டை பிளாக்கு ஒரு இவர் மட்டும் தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பொட்டை ஆட் பண்ணணும்.
Ah
ஆட் பண்ணிட்டு செட்டு அவங்க 3 பேரும் முட்டை போனதுக்கப்புறம் இவர் ரெஸ்ட் விட்டுற வேண்டியதுதான்.
okay okay bro.
So இவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைட் லைனுங்க இது.
ம்.
இவர் வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 4 kg வரைக்கும் கெயின் பண்ணுவார். so பொட்டையுமே எல்லாமே கன்னி விடை தான், எல்லாமே 3 kg and above.
Okay okay bro. Okay okay okay. இந்த அடை படுத்துருக்காங்க, இது காமிங்க ப்ரோ.
வாங்க.
இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே இதாங்க இருக்கிற ஹட்டு. கோழிங்க நைட்டு தங்கிக்கும், இங்கேயே முட்டை போடும், இங்கேயே அடைப்படுத்துக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டை தாங்க நம்மளோட மெயின் பொட்டை. இதுலேருந்து வர்றது எல்லாமே 10 குஞ்சு பெருசா கூட அதில் வந்து 8 சேவல் வரும்.
ஓகே. ஆ Okay okay bro.
Minimum 8 சேவல் வரும். அந்த மாதிரியான பொட்டை இது. இது வரைக்கும் அந்த பர்சன்டேஜ் மாறினதே இல்லை.
Okay okay. ஆ எத்தனை வருஷம் உங்ககிட்ட இருக்கு ப்ரோ இது?
இப்போ வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஃபார்ம் ஆரம்பிச்சே ஒரு வருஷம் தான் ஆகுது.
Okay bro.
So பிகினிங்லேருந்து இருக்கு.
Okay okay.
இந்த கன்னி விட எடுத்துட்டு வந்தோம், அப்படியே இங்கே மெயின்டைன் ஆகுது.
Ah okay bro.
So இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கு போடுற இடம். ஸோ இங்கே வந்து எக்கு போடுவாங்க.
ம்.
ஸோ இதுலேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு ஒன்ஸ் அடைப்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி அடை செட்டப் வச்சு இதில் வச்சிருவாங்க.
Okay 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 bro.
So இங்கே இந்த அந்தந்த பார்ட்டிஷனில் போடுற இப்போ முட்டை எல்லாமே அந்தந்த பார்ட்டிஷன்லேயே அடை வச்சிடுறதுங்க.
ஓகே, அது எப்படி ப்ரோ முட்டை எடுக்குமா மார்க் பண்ணி வச்சுருக்கீங்களா எப்படி ப்ரோ?
மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிட்டு அதுக்குன்னு செப்பரேட் ட்ரே வச்சிருக்கிறோம் ஃப்ரிட்ஜில்.
Okay okay.
ஒவ்வொரு ட்ரேலையுமே இந்தந்த கோழியோட முட்டைன்னு சொல்லி மார்க் பண்ணிவிடும்.
ஆ Okay okay bro.
So அப்பதான் நம்மளுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் இருக்குது, அதோட சிக்ஸ் குவாலிட்டி என்ன, எத்தனை சேவல் வருது அதோடது அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும்.
ம் ம். Okay okay bro.
So அதுக்கு தான்.
இப்போ ஒரு பார்ட்டிஷன் வந்து 3 பொட்டை கோழி ஒரு சேவல் போட்டிருக்கீங்க ப்ரோ. இப்போ வந்து அடை அதிலேயே வச்சிருக்கீங்க. இப்போ ஒரு கோழி அடை படுத்துச்சுன்னா மற்ற கோழி போய் அதை டிஸ்டர்ப் பண்ணாதா?
மற்ற கோழி போய் டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. ஏன்னா இது வந்து வந்தோடனே எக்லைங் பண்றது கிடையாது. ஸோ போட்டோடனே ஒரு மாசமாவது ஆகி தான் எக்லைன் பண்ணும்.
Okay okay
ஸோ அந்த டைம்லயே அதுங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும்.
okay bro.
அந்த பொட்டைங்களுக்குள்ள ஃபைட் இருக்காது.
Okay okay
அதனால அது அதுங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம முட்டையும் போட்டுக்கும் நைட்டு ஸ்டே பண்றதும் அங்கதான் அந்த ஹட்டுக்குள்ள தான் பண்ணும்.
okay okay bro.
Okay.
இந்த பார்ட்டிஷன் பற்றி எப்படி சொல்லுங்கள் ப்ரோ.
ஸோ இந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே 20க்கு 25ங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 6க்கு 6 ஹட்டுங்க. இதுல தான் கோழி வந்து நைட்டு தங்குறது, அண்ட் இதுல தான் முட்டை போடுறது, இதுல தான் நாங்கள் அவையுமும் வைக்கிறது.
ஆ Okay bro.
ஓகேங்களா? ஸோ இது அதுங்க. அப்புறம் இந்த பார்ட்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து 4க்கு 4 ஒரு குழிங்க. இது வந்து சாணக்குழி, குப்பை குழின்னு சொல்லுவாங்க சில இடத்துல.
ம் ம்.
so இது வந்து பார்த்தீங்கன்னா கோழிங்க குப்பை நேரத்துக்காக போட்டிருக்குது.
Okay okay bro.
நேற்று பூரா மழைங்க, அதனால வந்து ஃபுல்லா தண்ணி தேங்கி இந்த மாதிரி இருக்குது.
Okay okay
மற்ற டைம்லாம் கோழி களைச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
okay okay bro. இந்த இதில் வந்து இந்த இது க்ரீன் நெட்டு தொங்க விட்ருக்கீங்களா ப்ரோ? இது எதுக்காக தொங்க விட்ருக்கீங்க?
ஸோ இந்த கிரீன் நெட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலா முட்டை போட்டுருச்சுன்னா நம்ம வீடு நம்ம தூரமா இருக்கிறதுனால நிறைய பார்ட்டிஷன் இருக்கிறதுனால முட்டை போட்டு நம்மளால கலெக்ட் பண்ண முடியாது.
Okay okay bro.
So இதனால காக்கா வந்து முட்டை போட்டோன்னே வந்து எடுத்துரும். ஸோ இதனால இந்த இது இவ்வளவு தூரம் கீழே இந்த கிரீன் நெட் இருக்கிறதுனால காக்கா இவ்வளவு கீழே போய் எடுத்துட்டு வந்து அப்படி போய் எடுக்காது.
ம்.
So இது வரைக்கும் இது போட்டதுல இருந்து ஒரு முட்டை கூட காக்கா எடுத்தது இல்லை.
Okay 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 bro.
அதே மாதிரி மற்ற எந்த ஒரு பிரிடேட்டர்ஸும் வந்து இது எடுக்கிற மாதிரி இல்லை. இது ரொம்ப அவ்வளோ கன்வீனியன்டா இருக்காது அவங்களுக்கு. ஸோ அதனால இது போட்டிருக்கு.
Okay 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 bro. இந்த பார்ட்டிஷன் பற்றி எப்படி சொல்லுங்கள் ப்ரோ.
ஸோ இந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா அதே சேம் 20 to 20 into 25 அடி தான்.
ஓகே.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கீரி சேவல் விட்டுருக்குறோம்.
ஆ
அதுக்கு 2 பிளாக் பொட்டை விட்டுருக்குங்க.
okay okay bro.
இது ரெண்டுமே வந்து இது எல்லாமே நம்ம ஃபார்ம்லேயே பிறந்து வளர்ந்த நம்மளோட ஓன் பிரீடுங்க. இது ரெண்டுமே கன்னி விடை தான்.
Okay okay bro.
இந்த பொட்டை ரெண்டுமே எங்களும் 3 kg and above. இன்னும் எக்லைங் ஸ்டார்ட் பண்ணல, இனிமே தான் எக்லைங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ நம்ம இதில் எப்பயுமே எக்லைங் வந்து நம்ம பொட்டைங்க எப்பயுமே மோர் தென் 10 மந்த் கிராஸ் பண்ணாதான் எக்லைங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
okay. ஆ okay.
So அந்த அளவுக்கு அதனால தான் அதோடைய சிக்ஸுமே குவாலிட்டி நல்லா இருக்கும்.
நீங்கள் எத்தனை மந்த் ஸ்டார்ட் ஆகணும்னா ப்ரோ இந்த மாதிரி பார்ட்டிஷனில் கொண்டு வந்து விடுவீங்க ஃபீமேலை?
ஸோ ஒரு 8 மந்த்ஸ்க்கு அபோ ஆர் 9 மந்த்ஸ் அபோ, 9 மாதம் 8 மாதம் இந்த பீரியட்ல வந்து கொண்டு வந்து விட்டுருவோம்.
Okay okay
இது உள்ள விட்டுட்டோம்னா அது ஒரு 1 மந்த் 2 மந்த் எடுத்துக்கும்.
okay okay bro. ஆ
அதுக்கப்புறம் மறுபடியும் அது அணைஞ்சு எக் லேயிங் ஸ்டார்ட் ஆகிரும்.
Okay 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 bro. இந்த ஒரு பார்ட்டிஷனுக்கும் அடுத்த பார்ட்டிஷனுக்கும் இந்த ஒயிட் கலர் இது போட்டிருக்கீங்களா ப்ரோ? சீட்டு போட்டிருக்கீங்களா ப்ரோ? இது எதுக்காக போட்டிருக்கீங்க?
ஆமாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே விளையாட்டு திறன் உள்ள சேவலுங்க.
Okay okay bro.
So அதுவும் இல்லாமல் அது ஒரு டெரிட்டரிக்குள்ள இன்னொரு சேவல் அலோவ் பண்ணாது.
ம்
ஸோ ஒன்றுக்கு ஒரு சேவல் இன்னொரு சேவலை பார்க்கும்போது அதுக்குள்ள சண்டை வரும்.
okay okay
so இதுலயே வந்து கம்பிலே அடிச்சுக்கும். அடிச்சுக்கிறதுனால அது உங்களுக்கு வந்து காயமாக வாய்ப்பு இருக்குது.
okay okay
தன்னை தானே கொஞ்சம் காயப்படுத்திக்கும்.
okay okay bro.
அப்படி மொவஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால சாப்பிடாது சாப்பிடாது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்.
Ah
ஸோ அதனால வந்து இங்க வந்து ப்ரீடிங்கே நடக்காது. so அதனால எல்லா பார்ட்டிஷனுக்கும் நம்ம ஒயிட் பேனல் ஷீட் அடிச்சு இன்னொரு பார்ட்டிஷனுக்கும் அடுத்த பார்ட்டிஷனுக்கும் உண்டான கனெக்ஷனே கட் பண்ணிடுறது.
okay okay bro. Okay okay bro. இது எவ்வளோ ஹைட்டில் ப்ரோ அந்த வேலி அமைச்சிருக்கீங்க?
இந்த வேலி பார்த்தீங்கன்னா 6 அடிங்க.
Okay okay bro.
ஓகேங்களா? எல்லாமே 6 அடி தான். கல் 8 அடி, 2 அடி கீழே புதைச்சிட்டு மீதி 6 அடிக்கு வலை கட்டியாச்சுங்க.
Okay bro. இப்போ பொதுவாக நாட்டுக்கோழினா பறந்த மரத்தில் தான் ப்ரோ அடையும். அந்த மாதிரி இருக்கும். இந்த 6 அடி அதுக்கு ஈஸியாக தாண்டிட முடியாதா? அடுத்த பார்ட்டிஷனுக்கு போயிடாதா?
இது ஆக்சுவலி கரெக்டான கொஸ்டின் தான். இப்போ அதுக்கு உண்டான எக்கோ சிஸ்டத்தை நம்ம இங்க கிரியேட் பண்ணிட்டோம்னா அது அதை தாண்டி போகாது.
ம் okay bro.
இங்க அது வந்து ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இல்லைன்னா தான் அது வெளியே போக ஆகும். நம்மளுமே அப்படித்தானே, ஒரு இடத்துல கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நம்ம வெளியே போயிடுவோம். ஸோ அது மாதிரி தான் இங்க அதுக்குன்னு தேவையான ஃபுட்டு கிடைச்சிருது, அதுக்கு உண்டான சேவல் இருக்கு, அதுக்கே உண்டான ஏன்னோ குப்பை தொட்டி கூட இருக்கு.
Ah okay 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 okay. Ah
ஓகேங்களா? இந்த சாணக்குழி இருக்கிறதுனால அது வந்து முட்டை போடும் போதோ இல்ல அதை ஆசுவாசப்படுத்துறதுக்கு சாணக்குழி யூஸ் பண்ணிக்கும். நைட்டு தங்குறதுக்கும் ஏன்னோ சேஃபான ஷெல்டர் இருக்குது. எக்லைங் பண்றதுக்கு நம்மளுக்கு ட்ரே இருக்கு.
ah okay okay bro.
so இதனால அதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆனதுனால எங்கேயும் எந்த இது வரைக்கும் போட்டது பறந்தது இல்லைங்க, உள்ளே தான் இருக்கும்.
Okay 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 okay.
நம்ம டோரே திறந்து விட்டாலுமே ஃபீட் கொண்டு வரும்போது டோர் திறந்து விட்டு தான் வருவோம்.
ம் ம்
அப்போ கூட அந்த டோர்ல இருந்து அது வெளியே போகாது, அது இங்கே தான் இருக்கும்.
okay okay bro. Okay okay.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி விவசாயம் மற்றும் பண்ணை சம்மந்தமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பண்ணையோட அடுத்த பார்ட் வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.